வீட்டுக்காரர் எது கேட்டாலும் செஞ்சு போடணும். அவதான் பொண்டாட்டி, அவதான் பொண்டாட்டி. ஒரு கல்யாணம் பண்றதுக்கு எவ்வளவு செலவாகும் தெரியுமா? சத்தத்துக்கு மட்டும் 5 லட்சம் ரூபாய், சாப்பாட்டுக்கு 6 லட்சம் ரூபாய்.
5 லட்சம், 6.
போற்றி முழுமனத்துடனே பதபல சாத்தி முழுமனதுடனே பதபல சாத்தி
வெற்றியின் முத்தமிழ் தெரியாத
வாழ்க வல்லவ கொண்ட வள்ளல பாரி
ஐயா உங்களை கொண்டு வந்தேன், ஐயா உங்களை கொண்டு வந்தேன், குவளைய மதியே கும்பிட்டேன், ஐயா
வாழ்க வாழ்க.
வானாகி மண்ணாகி ஒளியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனதென்றவரை கூத்தாட்டுவானாய் நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவோமே. அங்கிருக்கும் எம்பெருமான் இங்கிருக்கும் அனைத்து மக்களையும் காத்தருள வேண்டும் என்று எம்பெருமான் முருகப்பெருமானை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்வாக்கு வாழும் உலகலாம் மன்னவன் கோல்வாக்கு வாழக்குடி என்றபடி உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவர் தொழுதுண்டு பின் செல்பவர். உழவன் ஏற்கொண்டவில்லையே மன்னன் செங்கோல் கொண்டு அரசாட்சி புரிய முடியாது. அப்பேற்பட்ட உழவ பெருங்குடி மக்களுக்கு உறுதுணையாய் இருந்து இந்த வதி வதனாவன் நாட்டை சத்தியம் என்னும் செங்கோலை தாங்கி சாத்தம் என்னும் சிம்மா பணத்தில் வந்து சக்கர நெறிந்த மக்களுக்கு யாதொரு குறையும் இல்லாமல் மிக்க புகழோடு ராஜேந்திர மன்னன் வாழ்ந்து கொண்டு வருகிறேன். அதிகாலை அவைக்கு நேரமாயிற்றுதான்.
வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்கவே. வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்கவே.
அன்பே, நீ இன்று போல் நின்று இருக்க வேண்டும் என்று என் உளமாற நீ நலமோடு
ஆடியா நான் தருகிற 6 ஏக்கர் ஆகுது. வரியா? ஏறு ஓட்டியா? பிரியாணி வாங்கி போறேன். இல்ல குசுகா, இல்ல புரோட்டஸ்.
விளங்காதவன் சைவத்துக்கு வாடா, அசைவத்துக்கு.
ஐயோ, சைவான் சாப்பிடாதீங்க, உடம்பு ஒல்லியா போடுறான், கட்டிச்சிங்க. அங்க மேல 10 பேர் அடிக்கல.
அதிகாலை வந்து எனக்கு முன்ன வர வேண்டி வந்தான்.
ஆமாங்க ஐயா, எனக்கு பொண்டாட்டி ஒரே சண்டை, ஒரே தகராறு.
என்று மட்டும் காரணம்.
உம்மால அடிச்சு செய்ய சொல்லிட்டேன். எனக்கு பொண்டாட்டியே வேணாம்.
மனைவி அடிக்கிற ஒரு கணவன்.
அப்ப நான் பகுத்துட்டு பொண்டாட்டி அடி முடியும், அவன் வந்து ஓடி மாட்டான். நாங்க பேசி பேசுறேன்.
எதுக்கு மனைவி அடிச்ச?
ஒவ்வொருத்த கல்யாணம் என்னத்துக்கு பண்றான்?
எதுக்கு?
வீட்டுக்காரர் எது கேட்டாலும் செஞ்சு போடணும். அவதான் பொண்டாட்டி, அவதான் பொண்டாட்டி. ஒரு கல்யாணம் பண்றதுக்கு எவ்வளவு செலவாகும் தெரியுமா?
எவ்வளவு செலவு?
சத்தத்துக்கு மட்டும் 5 லட்சம் ரூபாய், சாப்பாட்டுக்கு 6 லட்சம் ரூபாய், சரக்கு மட்டும் 12 லட்சம் ரூபாய்.
5 லட்சம், 6 லட்சம். அது என்னப்பா சரக்கு மட்டும்?
அது இல்லைன்னா எதுவுமே கிடையாது இப்போ. ஆமா, கோயில வந்தா சரக்கு, பேச்சு வந்தா சரக்கு, கல்யாணம் ஆனா சரக்கு, தெய்வசானா சரக்கு, சத்தா சரக்கு, தூய்மை கொதிக்கிட்டு சரக்கு, திருவா நடக்கணுமா சரக்கு, அதே திருவா நடுப்புற நின்னு போனமா சரக்கு, நாடகம் நடக்கணுமா சரக்கு, அதே நாடகம் நடுப்புற நின்னு போனமா சரக்கு, அடுத்த மண்டம் உடனமா அதுக்கு சரக்கு.
சரக்கு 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 இல்லாம என்ன நடக்கிறது இல்லை.
எல்எஸ்சினே கிடையாது இப்போ.
எலெக்ஷனுக்கு சரக்கு அவன்
நானே 6 குவார்டர் லட்சம் ஓட்டியா போட்டேன்.
6 குவார்டர்ஸ் யாருக்கு போட்டு?
யாருக்கு தெரியும்? புல் போதில் தூக்கி போனா தூக்கி வந்து அங்கேயே போட்டு போட்டாங்க. எவன சாமாத்திங்கிற கை வச்சு ஆயிடுச்சுங்கிறான்.
உன்ன மாதிரி இருப்பான் அவன் ஜெயித்து வரான்.
அப்படின்னு தான் யாருக்கு போட்டுன்னு தெரியாம போடும். ஐயா, எனக்கு மெதுவாடனா ரொம்ப பெரியங்க, ரொம்ப பிரியம்.
ஏண்டா மெதுவடைனா இந்த உளுத்த வடை
ஆமாங்க, காரி மூஞ்சி என் கையில கொடுத்தா வாங்கி சாப்பிடுவேன். ஏன்னா அவ்வளோ பிரியம் அது மேல லவ் லவ்.
அது மேல அது மேல ஒரு லவ்.
ஆமாங்க, ஏன்னா கல்யாணமா நான் தான் முதல் பந்திக்கு இருப்பேன்.
அழலை அழலை முதல் வந்து
ஏன்னா காரியம் கர்மாந்தமா நான் தான் முதல் பந்திக்கு இருப்பேன். எங்கன்னா நாடக்கார் போறாங்களா கூட போயிடுவேன்.
கூடவோ எதுக்கு அந்த வடைக்கு?
இன்னாத்துக்கு வடை சாப்பிட்றதுக்குன்னு. தீபாவளி வந்துச்சு மொண்டாட்டி வர சொல்லு, வெச்சு போர் வந்துச்சு மொண்டாட்டி வர சொல்லு, விநாயகர் சதுர்த்தி வந்துச்சு மொண்டாட்டி வர சொல்லு, பொங்கல் கூட வந்துச்சு மொண்டாட்டி வர சொல்லுங்க.
சரி சரி சரி. என்னை விளங்காதவனை நீ வாங்கி கொடுத்தா சரி.
எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துங்க. அவன் எங்க வர சொல்றான்? காலைல 8 மணிக்கு டிவாண்ட உக்காந்தா நைட்டு 12 மணிக்கு தான் ஏந்துறான். சீரியலா சீரியலா சீரியல கட்டி ஆயிட்டு கிடக்கான் சீரியல். அந்த சீரியல் அவன் தான் கண்டுபிடிச்சான். அந்த உக்காந்து கத்தியில் குத்துக்குவோம். சீரியல் பாரா சீரியல் சோறாக சொன்னா கும்ப நாத்து அடிக்குங்க சோறு டிவி பார்த்து ஆயிட்டு கிடக்க சோத்தை விட்டுறாங்க.
அப்படியா?
ஆனால் தான் ஆம்பளைங்க போய் பிரியாணி கட்டி வந்துடுறாங்க. இப்ப பிரியாணி கடை அதிகமாக இருந்த காரணமே பொம்பளைங்க தான் தெரியுமா?
பொம்பளைங்க தான்
இனிமே இவளை நம்ப கூடாது, நம்மளே முயற்சி பண்ணி வடையை சாப்பிடணும்.
நம்ப கூடாது அப்படின்னு.
அப்படி நேரம் ஒரு கடைக்கு போனேன். 2 மெதுவடை வாங்கி சாப்பிட்டேன்.
பரவாயில்லடா.
சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ஆச்சுங்க, அது பூனை மசூர் மாட்டிக்கிறேன் அப்படி.
எவனா வடையில பூனை வைக்கிறோம்.
ஐயோ போட்டுக்கிறாங்க, காய்ச்சல் வச்சு பீசல் அடிக்குதுங்க. வெளியில வந்தா கலிக்கு கலிக்கு அடிக்குது பம்ப் செட்டு மாரி. ஹோட்டலே வெளியே வந்துரும் போலுக்குது. எனக்கு ஆத்திரம் வந்துச்சு. நேரா கடைக்காரன் போனேன். அட பாவி, துட்டு குத்தாண்டா வாடகை வாங்குறோம், ஏன்டா பூனை மச்செல்லாம் போறீங்கன்னு கேட்டேன்.
வடையை வாங்கினேன்.
அதுக்கு அவன் சொல்றான், ஏய் அவன் ஹோட்டல் முதலாளி மாசம் உள்ளக்காரன் போய் பாருன்னா.
முதலாளி உள்ள போய் பாடுறா.
உள்ள போய் பார்த்தா வடை சொல்ற நான் ஒரு கையா கிடையாது.
ஒரு கையில எப்படா வடை சொல்றான்?
ஒரு கையில வடை சொல்றாங்க.
எப்படி சொல்றான்?
நான் வர்றான் தட்டுறான் போறான், அவன் வர்றான் தட்டுறான் போறான், அவன் வர்றான் தட்டுறான் போறான். அவன் அக்கல்ல இவ்வளோ மாவுக்குதுங்க. நான் அப்பதான் நினைச்சா, தாத்தா நான் சாப்பிட்டது பூனை மசூர் கிடையாது, அவன் அக்குள் மசூர்.
கிடையாது.
ஆத்துல வச்சு பீசல் அடிச்சிச்சு. அதை பார்த்து எனக்கு அதே வந்துச்சு.
அப்படியா?
அதே ஆத்தத்துல உங்க அம்மால அடிச்சு சைடுக்கு அவள் சொல்லிவிட்டேன். ஒரு நான் சும்மா இருந்தாடா, ஏய் சும்மா இருக்கிற பொண்ணை தாலி கட்டிட்டு வந்து என்னடா ஆச்சுங்கிற கேஸ் குத்துட்டா.
இருப்பாளா? அடிச்சுக்கிற கொடுக்காம கொடுக்காம கிளிகொள்ள
ஒரு வீட்டுக்காரன் பார்க்கறவங்க கேஸ் குத்துட்டா. எங்கத்து போய் கிளிகுள்ள நீ வச்சு இந்த பக்கம் பார்த்தா சீதபதி உக்காந்துங்கிறார்.
அவரை சீதுபதி அவரு நடிவா இருப்பார் நீதிபதி.
ஏதோ ஒரு பேதி அவர் வந்து என்ன கேட்கறாரு, ஏண்டா பையா சும்மாக்கார பொண்ணை தாலி கட்டிட்டு வந்து ஏன்டா அடிச்சுங்கிறா?
அடிச்சுக்கிற
அவனு கேட்டது, நான் அடிச்சிட்டேன், என்னை கூப்பிட்டேன், என்ன விஷயம்னு கேட்டேன்.
கேட்டேன்.
ஆனா பாய் அவர் டைவர்ஸ் கேட்கறாரு.
டைவர்ஸா?
டைவர்ஸ் தானே, சும்மா தானே இருக்குது, எதுக்கு தானே பண்ண?
எடை விளங்காத டைவர்ஸ்னா சும்மா இருப்பதில்லை, ஒரு கணவன மனைவியை தனிமையில பிரிப்பது.
ஆனா வாங்கிட்டு போதுங்க பிரிச்சுக்கடாச்சுன்னு உடனே அவர் சொன்னாரு, பையா சும்மாலாம் பிரிக்க முடியாது, நஷ்டீடு கட்டணும்டான்னு கேட்டார்.
அப்படியா? முடியாது. நஷ்டா?
எவ்வளோன்னு கேட்டேன்.
எவ்வளவு நஷ்டம்?
15 லட்சம்னாரு.
15.
கல்யாணத்துக்கு அவ்வளவு செலவாகலையா, என்ன 15 லட்சம் சொல்றேன்னு கேட்டேன்.
என்ன சொல்ற?
அதுக்கு அவர் சொன்னாரு, பையா 3 முடிச்சு போட்டல 15 லட்சம் கட்டி போறான்னு.
3 முடிச்சு 15 லட்சம்
சரி வீட்டுக்கு போனேன். இருக்கு நிலத்தெல்லாம் வித்தேன்.
வித்து.
அவன் அவன் கடத்தை வாங்கினேன்.
சரி,
5 லட்ச ரூபாய் எடுத்துன்னு வந்து கட்டிட்டேன்.
பரவாயில்ல.
இன்னும் 10 லட்சம் எங்கன்னு கேட்கறேன்.
இன்னும் 10 லட்சம் எங்க?
ஓ நான் மெட்டலா நீ மெட்டலா, நான் போட்டது ஒரு முச்சு தான், 5 லட்ச ரூபாய் குத்துட்டேன்.
யார் மனசுல? சரி,
பின்னாடி நின்று இந்த பொம்பளைங்க 2 முச்சு போட்டாங்க, அவங்ககிட்ட 10 லட்சம் வாங்கிட்டேன்.
அறிவின் சிகரம் தானே.
அவள்தான் அவங்க பெரிய பணக்காரு.
அழகாரு.
அவங்களுக்கு கேஸ் போட்டு கூப்பிட்டு அவங்க கிட்ட ஒரு 10 லட்சம் வாங்கிட்டு எங்கிட்ட 5 லட்சம் வாங்கினு டைவர்ஸ் பண்ணி வெளியே விட்டாங்க.
சரி, வாங்கிட்டு விட்டாங்களா?
வெளியே வந்து மறுபடியும் நாங்க 2 பேரும் ஒண்ணு சேர்ந்து, இது ஒரு 5 லட்சம், அது ஒரு 10 லட்சம், உங்க அம்மால தூக்குடா அப்படின்னு.
ஏண்டாப்பா தூக்குறா, பணம் வந்தா தூக்குறா.
ஆனா ரெண்டாவது நான் தாலி கட்டல.
ஏன்பா
தாலி கட்டினா மறுபடியும் கேஸ் போடுவா, மறுபடியும் 5 லட்சம் கட்டணும்.
கட்டணும்
இன்னாத்துக்கு பிரச்சனை. பங்க் அடிக்க போய் 5 ரூபாய் குயிக் பேட்ச் வாங்கி வந்து தாலியை ஒட்டி விட்டுட்டு
போய் வாங்காண்டு தாலிய ஒட்டுறதல்ல, தாலிய கட்டுறது.
கட்டுறது.
அதுதான் தமிழன் பண்பாடு.
இவன் சாப்பிட்டு பார்த்தா ஏழு பார்த்தாலாம் கனவு.
கனவுல கணியா கதையா சொல்லுங்க.
அந்த கனவுல என் பொண்டாட்டி வந்து யார் தெரியுமா?
வந்தவ யாரு?
அந்த சைடுக்கு அவளை கவுந்து வச்சு பத்துந்து நீ தான் சூப்பராகிற பொம்பளை அருமையாகிறா, நீ நல்லா செய்வ.
கவுந்தவ யாரு? வந்தான். ஏட்டா காலத்தவ கட்டுக்கதை கொட்டல.
சரி விடு, ஏதாவது கேட்டா சொல்லிட்டா விடு.
நான் என்பே அபிராமி என்ற ஒரு விண்ணப்பது அண்ணவனுக்கு நீண்ட நாள் பிள்ளையே இல்லாமல் சிவனை துதித்தே தவமதை புரிந்து சிவனருளால் ஒரு விலையும் பிறந்தான்.
Yes of course. Oh my God. அப்புறம் நல்ல தானே போட்டோமாங்க, கொண்டாட்டியா தேவையில்ல போட்டோமோ.
அவன் பிறந்த போதே மனதில்
அவன் தாலி கட்டு பாயுதுங்கிறான். ஏன்டா நம்ம தாலி கட்டணும், எதுக்குடா தாலி கட்டணும்? அவன் சில பேர் சொல்லிங்கிறான், ஆனா வெளியே சொல்ல முடியல. டீக்கல்லே உட்காந்து கிடப்பான். சில பேர் ஒயின் ஷாப்லேயே பார்த்து கிடப்பான். சில பேர் பார்த்தா தான் சபரிமலை மால் போன அப்பப்போ ஏன் ஓடி போறான், எதுக்கு ஓடுறான்?
ஏன் எதுக்கு
வீட்டுக்கு போனா போதும், அரிசி இல்லைங்க, பருப்பு இல்லைங்க, மிளகால் இதெல்லாம் நான் தான் வாங்கி கொட்டோமா? இதுக்கு ஆம்பளையா பண்ணாங்க.
ஆண்மக சம்பாதிப்பதே ஏறி வேலை.
அப்ப ஏறு வேலை என்ன விட்டு வச்சுக்கிறான்? ஆம்பளைங்களா பிரியா இருந்தா ஏறு வேலை விட்டு வச்சுக்குது.
அறிவு கட்டவன் இன்னும் 6 வார படம் அப்படியே நிக்குது.
ஏங்கா கம்முன்னு இருங்க, இன்னும் 2 மாசம் மாட்டோம். ஏறு வேலைக்கு ஒரு நாளைக்கு 2000 ரூபாய்
2000 ரூபாய்.
அப்படிங்க.
என் மனம் இருந்த போது அந்த ஜாதகத்தை கணித்து பார்த்து இவன் சிவன் சிவமணி என்று பெயர்.
ஓ நைஸ் நேம்.
என் மகனோ சிவமணியோ வெளிநாடு சென்றவர் வந்து அவன் வரவேற்பு விழா.
அப்படியா? ஏங்க பேசினே வந்தா இருக்காதா?
தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. அன்னை தந்தை அன்பின் எல்லை. தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. தன்னலமற்ற தாய்மை நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். மண்ணு காப்பர் மன்னர் தெய்வம். தாயின் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை. பருமை சிறந்த பூமி வந்து பூமியை மிஞ்சும் தாய்மரம் வந்து. கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று. தாயின் சிறந்த கோவிலும் தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
வற்றாத வளங்கால உயர்ந்த பண்போடு ஒற்றுமை நிழலோடு நேர்மை என்னும் பீடத்தில் ஏறி
நீதி நெறி தவறாமல் ஆட்சி புரிந்து வரும் என்னுடைய தந்தையே, உன்னுடைய ஒரே மகன் சிவமன்னனுடைய வணக்கம் அப்பா, வணக்கம்.
என் அருமை கண்மணி, அன்பால் அமுதூட்டி தன்பால் தேரோட்டி வெள்ளி கிண்ண தமிழத்துவன் நிலவை காட்டி வருங்காலத்திலே வாழக்கூடிய என் செல்வமே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று உன் தந்தை உன்னை உளமாற வாழ்த்துகிறார். நீ நலமோடு இருக்கணும்.
ஆகட்டும் அப்பா.
ஹலோ இளவரசி வணங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நல்லா ஏரியா சைமாதிரியா.
நல்லா இருக்கப்பா.
உன்னை பார்த்து நான் எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா?
உண்மைதான்.
உன் அமட்ட முள்ளையில பார்த்தது.
பெரிய எங்க போயிருந்த?
எங்க போயிருந்தா?
வெளிநாடு.
நாங்க பாத்துறா வெளிநாள்லாம் ரொம்ப தொலை தூய்மை வச்சுக்கிறானே.
ஆமா,
எப்படி சைக்கிள்ல போனியா, பஸ்ல போனியா, மாட்டு வண்டியில போனியா, இல்ல நந்து தான் போனியா?
சைக்கிள்ல மாட்டு வண்டியில போக முடியுமா?
அப்ப எப்படி போறீங்க?
Flight, aeroplane.
இது ஏரோப்ளானா? நாங்க பஸ்ரா ஏரோப்ளான் கீறு சொல்ல ஊரு பச்சுக்குத மேல போச்ச சின்னதா தத்த.
ஆமா. என்ன? ஆமா,
அப்ப உங்களெல்லாம் குட்டு குட்டி ஆக்கி வச்சிருவாங்களா?
இல்ல காலை வெட்டிட்டு ஏத்துவாங்க.
ஐயோ பாம்பு.
ஏய், அப்போ பெருசாதான் இருக்கும். தூரத்துல போறதுல உன் பார்வைக்கு சின்னதா தெரியும்.
அட இங்கிருந்து எட்ட பாட்டா சின்னதா தெரியும்.
ஆமா,
அட வீடு சின்னதா தெரிஞ்சனா பெருசா நமக்கு என்ன வச்சேன்.
சரி விடு.
அவ்வளோ தூரம் போறீங்களா?
ஆமா,
திடீர்னு பசி கிசி ஏத்திடுச்சு. மேல எங்கன்னா பைசோர் ரோட்டு கட்டி அடிக்கு சாப்பாடு போடுறாங்களா, இல்ல புளி சோறு தயிர் சோறுலாம் கலரி எடுத்து போறீங்களா?
ஆகாயத்துல தான் 5 ஸ்டார் ஹோட்டலாம் கட்டி வச்சு அனைத்து வசதி அது உள்ளவே இருக்குப்பா.
அப்ப எப்படி சாப்பாடு? இது ஏரோப்ளான் உள்ளவா போங்க போலாம்.
ஆமா ஆமா. என்ன
ஏரோப்ளான் உள்ள அடிப்பேறி போட்டா ஏரோப்ளான் பச்சுன்னா என்ன கதி ஆகுது? அதனால தான் நிறைய ஏரோப்ளான் கடல்ல விழுந்து செத்து போகுது.
அடிபேறி போறதா? காலம் மாறி போச்சு. சுவிட்ச் போட்டா போதும், எலக்ட்ரிக்கல் கரண்ட் மூலியமா.
காலம் மாறிடுச்சு.
ஆமா ஆமா.
2025 இனிமே யாரும் சோறாக்காதீங்கம்மா, சுத்தி தட்டி விடுங்க, அதே ஆயிரத்தி நடக்கும் பாரு.
ஏன்
இனிமே ஆம்பளைங்க வேலைக்கு போகாதீங்க, சுத்தி தாட்டி விடுங்க, அதே வேலை பார்த்துங்க இருக்கும்.
ஏ பாத்துங்க பாத்துங்க.
இனிமே சாமி எல்லாத்தையும் தெத்துரா நீங்க வராதீங்க, சுத்தி தாட்டி விடுங்க, அதே சுத்தி வந்து உள்ள உக்காந்துக்கிறோம்.
ஆமா, வேலை.
எல்லாம் சுத்தி வேலை தான். சரி பரவாயில்ல, ஃபுல்லா சாப்பிட்டுற.
ஆமா,
திடீர்னு வந்துச்சுன்னா எங்க இறக்கிடுவாங்க?
அதுல இருக்குது போக வேண்டியதுதான்.
இது ஏறப்பெல்லாம் பறவை சொல்ல மேலே கக்கா போயிடுங்களா? அப்ப கீழே நான் தள்ளுவன் சாரி மாரி வைமே. சி சதறி கட்டாசனா பாருங்களா.
ஏய், செப்டி டேங்க், அதாவது சேஃப்டி அது உள்ளவே.
ஓ, அதை கூட பார்சல் பண்ண ஆரம்பிச்சீங்களா?
ஆமா,
ஓ my God, நான் இட்லி பார்சல் பண்ணி பாத்துக்கிறேன், தோசை பார்சல் பண்ணி பாத்துக்கிறேன், கக்கா பார்சல் பண்ணி இப்ப தப்பா பாத்துக்கிறேன்.
பார்த்திருப்பேன் பார்த்திருப்பேன்.
பார்சல் பண்றீங்களே, ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துருவாங்க, அப்படியே எடுத்துட்டு வந்துருக்கீங்க.
அது எதுக்கு பயன்படும்? ஃப்ரிட்ஜில் வைக்கிறது.
நான் தடிக்காத சி ஏறப்பா இவ்வளவு கலீஜா.
விட்டு தள்ளுப்பா.
சரி விடு. வெளிநாட்டு பட்டப்படி பஸ், வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்யூரிட்டி ஆட்ட போகிறேன், சோதனை கேட்க போறேன்.
சோதனை செய்து பார்க்க போறேன்.
சரி, வெளிநாட்டு பட்டப்படி பச்ச உனக்கு ஒரு கணக்கு சொல்லிட்டா?
ஆமா, கணக்கா?
ஆமா, ஏன்னா நாட்டு இளவரசர் கணக்கு வாய்க்கெல்லாம் பார்க்கணும் நீ, அதனால கணக்கு பத்தி சொல்றேன்.
சரி சொல்லு. ஆமா உண்மைதான். சரி சொல்லு.
ஒரு 1500 ரூபாய் ஒருத்தர்கிட்ட வாங்கிட்டேன்.
ஒருத்தர் கிட்ட வாங்குற,
அந்த 1500 ரூபாய் திருப்பி கொடுத்துட்டேன். இப்ப எனக்கு லாபம் வருமா, அந்த ஆளுக்கு லாபம் வருமா?
யாருக்கும் லாபம் கிடையாது.
யாரும் கிடையாது. வெட்டிக்கு வாங்கினா
வட்டிக்கு வாங்கினா கொடுக்குறவனுக்கு லாபம்.
சரி, நான் வெட்டிக்கு லாபம் வாங்கினேன், ஆனா எனக்கு 100 ரூபாய் நிற்கும்.
வட்டிக்கு இல்லாத வாங்கினா 100 ரூபாய் நிக்குதா?
ஆமா, வாங்கி திருப்பி கொடுத்துட்டு ஆனா எனக்கு 100 ரூபாய் நிற்கும்.
எப்படி?
கணக்கு சொல்றேன், எல்லாம் நல்லா கேட்டுங்க, நாளைக்கு இதை யூஸ் பண்ணுங்க. உங்க அப்பா கிட்ட ஒரு 1000 ரூபாய் வாங்கிட்டேன், அது வாங்கி இதுவாகி போச்சு.
1000 ரூபாய் எங்க அப்பா கிட்ட வாங்கிட்டேப்பா.
அதுக்கப்புறம் உங்ககிட்ட ஒரு 500 ரூபாய் வாங்கிட்டேன்.
சரி,
இப்போ அந்த 500 ரூபாயில 300 ரூபாய் மளிகை சாமான் வாங்கிட்டேன்.
300 ரூபாய்க்கு மளிகை சாமான், 200 ரூபாய் இருக்குது.
மீதி எவ்வளவு இருக்குது? 200 ரூபாய் இருக்குது.
ஆமா
சரி, வாங்கின பாய் குத்துலான்னு சொல்லிட்டு உங்க அப்பா கிட்ட 1000 ரூபாய் வாங்கினேன் பாரு, 100 ரூபா குத்துட்டேன்.
ஆமா சரி, ஆமா கொடுத்துட்டேன்.
உங்ககிட்ட 500 ரூபா வாங்கினேன், 100 ரூபா குத்துட்டேன். சரி, இப்போ உனக்கு எவ்வளோ தரணும், உங்க அப்பாவுக்கு எவ்வளோ தரணும்?
எனக்கு 400 ரூபாய் தரணும், எங்க அப்பாவுக்கு 900 ரூபாய் தரணும்.
உங்க அப்பாவுக்கு 900 ரூபாய், உனக்கு 400 ரூபாய்.
ஆமா, 1300 ரூபாய் ஆகுது.
மொத்தம் சரி எவ்வளோ ஆகுது? 1300 ரூபாய்.
ஆமா,
நான் மளிகை சாமான் எவ்வளோக்கு வாங்கி வச்சுக்கிறேன்?
300 ரூபாய்க்கு மளிகை சாமான் வாங்கிக்கிறேன், 1600 ஆகுது.
அப்ப மொத்தம் சரி எவ்வளோ ஆகுது? அந்த 100 ரூபாய் எங்கிருந்து வந்துச்சு?
மறுபடியும் சொல்லு, குழப்பம்
நான் ஏமாத்தல, நான் கண்ணுக்கிட்டு வித்தியா காட்டிங்கிறேன். நான் கேட்டாதான் சொல்றேன்.
சொல்லு.
உங்க அப்பா கிட்ட 1000 ரூபாய் வாங்கிட்டேன், அது விடு.
1000 ரூபாய் வாங்கின செலவாயிடுச்சுப்பா.
அப்புறம் உங்ககிட்ட ஒரு 500 ரூபாய் வாங்கிட்டேன்.
500 ரூபாய் வாங்கினேன்,
அந்த 500 ரூபாயில 300 ரூபாய் மளிகை சாமான் வாங்கிட்டேன்.
மளிகை சாமான் வாங்கிட்டேன்.
மீதி 200 ரூபா இருக்குது.
ஆமா
அந்த 200 ரூபா உனக்கு 100 ரூபா கொடுத்துட்டேன், உங்க அப்பாவுக்கு 100 ரூபா கொடுத்துட்டேன்.
ஆமா கொடுத்துட்டேன்.
உங்க அப்பா எவ்வளோ தரணும், உனக்கு எவ்வளோ தரணும்?
எங்க அப்பாவுக்கு 900 ரூபாய், எனக்கு 400 ரூபாய், 1300.
மொத்தம் சேரு 300. அது ஒரு 300 எவ்வளோ ஆச்சு?
300 1600 ரூபாய்.
அப்ப 100 ரூபாய் எங்கிருந்து வந்துச்சு? இதுதான் தமிழ்நாட்டு கணக்கு. நான் சரக்கு அடிக்க துட்டெல்லாம் இப்பதான் வாங்கி அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துட்டு 100 ரூபாய் சரக்கு அடிச்சு வருவாங்க. இதெல்லாம் கணக்கு யாருக்கும் தெரியாது. ஆனா நல்லா யோசனை பண்ணா வாங்கி கொடுத்துடலாம் நீங்க, தெரியுமா?
அது சரிதான். ஆமா ஆமா
இந்த கணக்கு உனக்கு தெரியாது. சரி விடு, வெளிநாடு போய் பட்டப்படி பச்ச அடுத்த கேள்விக்காக பதில் எப்படி சொல்றேன்னு பாருங்க.
ஆமா,
முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்கும்?
தெரிஞ்சா சொல்ல போற. முட்டைக்கு நடுப்புற மஞ்சள் கயிறு இருக்கும். இது கூட தெரியாது.
அதான் அதான் துன்றத்திலே இருங்க, மஞ்சா கரு இருக்கும், மஞ்சா கரு இருக்குன்னு நல்லா யோசனை பண்ணி வெளிநாட்டு படிப்பு டிக்ஷனரி கலரு.
வேற என்ன? எங்க போய் படிச்சாலும் சரி, முட்டைக்கு நடுப்புற மஞ்சள் கருவு தான் இருக்கும்.
ஏண்டா முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்கு தெரியுமா?
என்ன இருக்கும்?
முட்டைக்கு நடுப்புற மஞ்சா கரு இருக்காது, முட்டைக்கு நடுப்புற இட்டு இருக்கும், இட்டு.
வேற என்ன?
ஆமா, மூ இட்டை.
போன இந்த எழுதுறது சொல்றியா?
ஆமா, நான் முட்டைக்கு நடுப்புற தானே கேட்டேன்.
முட்டை நடுப்புற மஞ்சள் ஷார்ட்டா சொல்றேன் நான்.
கிடையாது, நான் கேட்டது முட்டைக்கு நடுப்புற. நீ சொன்ன பதில் முட்டைக்குள்ள. அண்டர்ஸ்டாண்டிங்? ஆமா, அண்டர்ஸ்டாண்டிங்.
எட்டுதான் முட்டை நடுப்புற என்ன இருக்குன்னா மஞ்சள் இருக்குன்னு நான் சொல்றேன்.
என்ன நான் பேச பேசுறேன், நான் பேசுறேன்.
ஓஹோ சரிப்பா.
சரி, அடுத்த கேள்வி. கொட்டலாத பழம் என்ன பழம்?
கொட்டை இல்லாத பழம்
கீதுங்க சொல்லுங்க. என்ன வெளிநாட்டு இப்படி பூசிக்கிற நீ?
வாழைப்பழம் இல்லை,
வாய பழம் அதிலே இருங்க.
வேற என்ன பழம் அது?
கொட்டலாத பழம் கமாண்ட் டெல் மீ.
இல்லப்பா எனக்கு தெரியலப்பா.
தெரியலையா?
ஆமா
நேரா பாய் வெளிநாட்டு படிப்பு பேக் வாங்கி அடுக்குது.
தெரிஞ்சா தான் சொல்றேன்.
கொட்டலாத பழம் என்ன பழம் தெரியுமா?
என்ன பழம்?
கொட்டலாத பழம் அண்ணாச்சி பழம். அதெல்லாம் கொட்டையா இருக்காது. ஒன்னா நாளைக்கு வாங்கி சாப்பிட்டு பாருங்க.
அண்ணாச்சி பழம்.
ஆமா, அதெல்லாம் கொட்டையா இருக்காது தெரியுமா?
ஓ
ஆனா அந்த அண்ணாச்சி பழத்துக்கு நம்ம நாட்டுல மரியாதை கொடுக்குறோம். என்ன மரியாதை?
அண்ணாச்சி பழம்.
அண்ணாச்சி பழம், அண்ணாச்சி பழம் மரியாதை கொடுக்குறோம்.
ஆமா, வெளிநாட்டுல
வெளிநாட்டுல அப்படி கொடுக்கறது கிடையாது. அதுக்கு என்ன பேர் தெரியுமா? பைனாப்பிள்.
பைனாப்பிள்.
முதல்ல பையனை போடுறான், அப்புறம் ஆப்பிள்ன்றான். பச்சா எவ்வளவு கேவலமா பேசிக்கிறான் பாருங்க. சரி, அடுத்த கேள்வி.
சொல்றதுப்பா.
கொட்டலாத காய் என்ன காய்?
மறுபடியும் அந்த கொட்டை இல்லாத
நான் கொட்டையில் தான் வரும், இல்லை முட்டையில வரும். உனியா அந்த கதை?
கொட்டை இல்லாத காய்.
ஆமா, டெல் மீ கமான். கார்பரேஷன் கார்பரேஷன் தம்பா வெளிநாட்டு பாடு மூசிக்கிட்டு போயிரு.
இருப்பா, தெரிஞ்சாதான்ப்பா உடனே.
தெரியுமா? பணம் செலவு பண்ணல.
கொட்டை இல்லாத காய்னா இது என்ன காய்? எல்லா காயிலும் தான் கொட்டை இருக்குது.
கொட்டலாத காய்க்குது. கொட்டலாத காய் என்ன தெரியுமா?
என்ன
தேங்காய். அதால் தான் கொட்டையா இருக்காது. ஆனா பூ மட்டும் வரும் எப்ப ஒரு தாட்டி தெரியுமா?
எப்படி இதெல்லாம்
இதெல்லாம் அப்படித்தாங்க. நாங்க வெளிநாட்டு படிப்போம். ஓ my God. சரி விடு, உனக்கு டான்ஸ் ப்ரோக்ராம் உண்டு.
நாட்டு கலையா வரச்சல் கற்பனா
ஆமா, இதோ கூப்பிடுறேன் பார். ஓடி வாங்கோ. அன்பு பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரி, வருங்கால சிங்கங்களே, எங்களை அவ்வளவு தூரத்தை வந்து உணவுகளை போட்டு படுக்கடை குத்து இந்த மாதிரி மேடைகளை போட்டு இவ்வளோ ஜனம் அமர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஏதோ சொல்ல வருகிறார். அமர்ந்து பார்க்கிறாங்க. ஆமா
ஒரு மணி நேரமா உட்காந்துங்கிறீங்க. பாவம் கைத்து வலி உங்களுக்கு, இந்த ஆயா வேற ஆன்னு பார்த்து கைத்துலாம் வலி, காத்து வேற சரியா வரல, பாவம் பஸ் வேற வந்து வந்து போய் நடக்குது.
ஆமா, அதனால் மனதிலே நினைத்து
அதனால் உங்களை மனதிலே கொண்டு நீங்கள் பேஜாரப்படக்கூடாது என்றதுக்காக உங்களுக்கு நான் உதவி செய்கிறேன்.
எப்படி
இந்த காட்சியோடு நேரத்தை முடித்துக் கொள்கிறேன். நீங்க வீட்டை போய் பேனை போட்டு நல்லா தூங்குங்க.
நாடகம் முடிச்சு
நாட்டாமக்கா எங்க துட்டு எடுத்துருவாங்க போலாம்.
விலகாத. அதுக்கு ஒரு வேலை எடுத்து வைக்கணும்.
கொடுப்பாங்க
என்ன நானே எடுத்துருவேன், நீ குத்த வந்தா நான் பேசி பேசுறேன்.
பணத்தை இப்போ வாங்கி போடலாம். அறிவு கட்டா நாடகத்தை முடிக்க
கொடுப்பாங்க, பணம் கொடுக்க மாட்டாங்க,
நான் நீ உத்தமா கூடிய நான் எதை கேட்டு வாங்கி தரேன், வாங்கி பாப்பா. நான் பேசுறேன்.
கொடுத்துருவாங்களே.
நீ திருவண்ணாமலை போய் கிரிவலம் சுத்தி போ, எது போ, என்ன வாங்கணும்?
வந்த பெண்கள் நாட்டியம் வாய் அசைத்து உள்ளது.
அவ்வளவுதானே, அவ்வளவுதானே. இப்ப பாருங்க, இப்ப பாரு, அந்த பண்ணும்போது பாரு, ஓடி வா போ,
வரப்போது பாருங்களா.
ஓடி போது வீடு அனுப்பலாம்.
வணக்கங்க
கலை கொண்டு வாழ்.
அண்ணா. வணக்கம் அண்ணா.
வரமா நல்லா இருக்கிறியா, சௌகமாக்கிறியா அண்ணான்னு சொல்லிட்டேன். எவன் தவறம் போறது 25 சவரம் காப்பான், எவன் போட்டா ஜாலியா இருக்குது. ஒரு சவரம் எவன் தெரியுமா? 70,000 ரூபாய். இன்னைக்கு 70,000 ரூபாய்.
அதுக்கு என்னென்ன சொல்றேன்,
25 சவரம் என்ன பண்றது? என்ன பண்றது? 25 சவரம் எவன் போடுவான்?
போட்டுதான் ஆகணும்.
இருக்கிற போட்டுவான், இல்லாத என்ன பண்ணுவான்? என்ன பண்ணுவான்? இல்லாத நாலு பொட்டை புள்ளி பேச்சு வச்சுக்கிறான்.
அண்ணா போட்டு கட்டி விடாண்ணா.
ஒரு சவரம் மாத்து மாட்ட கொஞ்சம் வச்சுக்கிறான். ஐயோ வேலை
வாய மூடு.
அண்ணான்னு சொல்லிட்டு அண்ணா.
நகை போ.
ஐயோ என்ன பாப்பா முழுவாதுக்கிற
எனக்கு இந்த கல்யாணமே அவன் நான் எப்படி முழம் ஆகுவேன்?
கல்யாணம் ஆகாதே குழந்தை வாங்கிக்கிறியா? காலம் மாறி போச்சு, அதே காலம் மாறி போச்சு. 2025 நலத்தை பட்டா பண்றதுக்கு முன்னே சேடு ஓட்டி கடாசுறாங்க.
அட பாவி, நான் கழுத்துல தாலி இல்லாத நான் வயித்துல நான் புள்ளைய வாங்கிக்க மாட்டேன். நான் யாருன்னா என்ன முன்ன போகணும், பின்னால காரி துப்புவாங்க.
பின்னாடி துப்ப மாட்டான், முன்னாடியே துப்புவான். இது போல வாங்கின்னு வந்தான்.
ஏன்
ஆனா உனக்கு ஆம்பளை குழந்தை தான் கூசாக்குது பேர், சப்பையா இருக்கும்.
எப்படிடா சொல்ற? அப்போ பொம்பளை இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
எங்க ஆயா பிசுத்து என்ன கூட்டு போய்க்குது.
ஏய், யாருன்னா ஒரு பொம்பளை குழந்தை வருது ஆம்பளை போவாங்களா?
எங்க ஆயா கண்ணு தெரியாது, என்ன தாயிட்டுமோ நான் தான் போய் இசு போட்டு கிடப்பேன். அப்பதான் வலி தெரியாது.
ஆடமாடா,
உனக்கு குழந்தை பிறந்தா எங்க போவா?
நான் ஹாஸ்பிட்டல் போய் நான் டாக்டர் மூலியமா பெற்றுப்பேன்.
டாக்டர் ரெடியா உக்காந்து இருப்பான், கத்தி எடுத்துன்னு பணம் காசு ஒரு மாதிரி கோவா கோவா தூக்கி மாடா, டே கோவா கோவா தூக்கி மாடா. ஆஸ்பத்திரி போட்டு ஒண்ணு கூட போய்ங்க போறது, எல்லாம் ஆப்ரேஷன் தான்.
ஏய், அதுதான் எங்களுக்கெல்லாம் உடம்புலாம் வலிக்காது.
உங்களுக்கு வலிக்காது, 10 மாசம் தானே எங்க தலைமையில தான் வலிக்கும்.
என்னது?
நாங்க தான் தண்ணி எடுத்துன்னு வந்தீங்க.
ஏன்?
சரி அது விடு, இலவசம் வந்துக்கிறேன் என் ஜாமானுக்கிறேன்.
சரி அண்ணா.
ஆடல் பாடல் அம்மா திரும்ப வெளிக்காட்டு.
சரிங்கண்ணா.
கமா.
நதியோரா நதியோரா நானதான் ஆனந்தம்
நானதான் சொல்ல.
நான் என்ன பாத்துக்கிறேன் பாரு.
நாடத ஆனந்தம் என் சொல்ல, நாடத ஆனந்தம் என் சொல்ல.
என்ன?
வெண்ணிற மேகம் தொட்டில் விட்டு ஓடுவதென்ன, மலையில் மோதுவதென்ன? நாடத ஆனந்தம் என் சொல்ல. தேயிலை தோட்டம் ஒரு தேவதையாட்டம் நெஞ்சை அள்ளுவதென்ன? நாடத ஆனந்தம் என் சொல்ல, நாடத ஆனந்தம் என் சொல்ல.
ஆமா, மலையனூர் அங்காளம்மா மலாந்துட்டான். கொத்த கோயிட்டு வந்து கொட்டுங்க.
ஏங்க என்னங்க பேசுறீங்க?
ஏய் பொலால் பொலா உங்க மலை அத்தான் அவன் நாட்டு மன்னர் தான்.
ஐயோ, எட்டு ஒதுக்க வரீங்களா?
நான் பாத்ரூம் போற மாதிரி உக்காந்துங்கிறேன்.
ஆமா, எப்ப பாத்ரூம் போவாங்களா?
ஏய் இங்க
என்னங்க கிட்ட வரீங்க?
பொலால் பழம் உங்க மலை.
என்னங்க கிட்ட வரீங்க? ஐயோ, கிட்ட வராதீங்க. என்ன என்ன நினைச்சுக்கிறீங்க?
சரி பரவாயில்ல, ஏன்று என்ன
என்ன என்னங்க எழுந்துருன்றீங்க? கூப்பிடும் போது நைஸா கூப்பிடுறீங்க, அப்புறம் எட்டு ஒதுக்குறீங்க, என்னென்னவோ பேசுறீங்க. என்ன இதெல்லாம்?
நீங்களே பேசுறீங்க, நீங்களே பேசிக்கிறீங்க, எங்கிட்ட யாருக்கு வரீங்க? எல்லாத்தையும் நீங்களே பண்ணிக்கிறீங்க, எங்கிட்ட வந்து சொல்லிக்கிறீங்க?
நான் என்னங்க பண்றேன்?
நீ என்ன பண்ண? எங்கிட்ட சொன்ன எனக்கு என்ன தெரியும்?
சரி வா,
என்ன ஏய் என்ன பச்சாண்டு கீழே கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறேன்.
வாங்க.
வா வான்னு. ஏய் ஏந்திரியே.
கரெக்டா எந்த இடத்துல நிக்கிற பத்தியா நீ?
நான் இப்ப ஏந்திரியா பாத்தீங்களா மல்லையா?
தூக்கி விடுவா.
தூக்கி விடுறேன். வயசான காலத்துல தூக்கி. ஏய் உம்மால இருக்கிறா பாவா.
ஏங்க என்னங்க என்ன தூக்க முடியாத உன்னால?
நான் தோல் மாதிரி அங்க இது வயசாகி போச்சா?
அழுக்க தூக்கி
ஏய் தம்னிரி, நம்ம தம்பிக்கிறான் இரு.
தம்பியா?
அப்புறம் அவன் ஏந்து வந்து என்னாச்சு போவான்.
ஐயோ உன் தம்பி எங்க கேக்குறான்?
நான் பிக்கப் பண்ணிட்டேன்டா.
சிவரா அத உன்னை போல இருக்கான்.
ஆமா, இந்த அப்பா போய் இட்டுன்னு வர போறான், நிச்சயதார்த்தம் முடிச்சிடலாம்.
உன் தம்பி உன்னை போல இருக்காங்க.
சரி இருட்டான். இலவசம் வந்துங்க நாட்டு நிச்சயம் பிரமாதமா இருக்கட்டும்.
சரிங்க.
ஆர்த்தி என்ன வேணாலும் கேளு, என்ன கேட்டா நான் தரேன்.
ஆனா என்ன தருவீங்க? சரிங்க.
கமா
யார் அது? யார் அது?
ஒரு
என் காதல் படி போனது போனது.
ஓ.
என் சேலை சோழ புள்ளி ஒரு புகழ் பறித்தாயே,
ஆ.
முத்துக்குள் ஒரு புகழ் பறித்தாயே, அது நித்தமல்லாமல்
ஆ.
ஏய், நீ இன்னொரு தட்டி வச்சாலும் புடவை கட்டாத.
ஏன்?
நீ மொத்த தூக்கி பாவாடை தான் காட்டுவான்.
தூக்கின்னு வரட்டும்.
பாவாடை வந்து ஆட்டி போறான்.
சரி, புடவை கட்டாது வரட்டுமா?
ஆ வா, புடவை கட்டாத வா.
நான் புடவை கட்டாத வந்தா, நான் புடவை கட்டாத வந்தா நீ அழுக்க என்ன தூக்கின்னு போயிடுவீங்களே.
நீ தேவடியா, நீ வருவ, நீ போடியா. ஆ நானா தூக்கத்துக்கு என் தம்பிக்கிறான்.
தம்பியா?
தம்பி
ஐயோ, ஒரே ஒரு ஆசைங்க.
கலங்காதே, நான் இருக்கிறேன்.
ஏங்க, எனக்கு ஒரே ஒரு ஆசை, உன் தம்பிக்கு தம்பி நான் பார்க்கணும்.
என்ன யாரு காட்டுவான் போ.
நானு
டேய், உள்ள ஏடிஎம் துட்டுக்குது போ.
காட்டுறீங்களா இல்லையா?
காட்டுறோம் போ, அவன் காட்டுவான் போ.
அவரை இட்டுன்னு வாங்க.
போடியா, ஏடிஎம் துட்டுக்கு போ.
போயிட்டு வரேன்.